அவர் நமக்குள்ளே தங்க வேண்டுமென்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்? அதை தான் நாம் சுருக்கமாய் பார்க்க போகிறோம். உதாரணமாக வேதாகமத்தில் லூக்கா பத்தொன்பதாம் அதிகாரம் ஒன்று முதல் பத்து வசனங்களிலே ஒரு நபரை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்தான் சகேயு. சகேயு பற்றி உங்கள் அனைவருக்கும் தெரியும், அநேக செய்திகளை கேட்டிருப்பீர்கள். எல்லாம் இருந்தாலும் இந்த சகேயுனுடைய வீட்டிலே இயேசு கிறிஸ்து தங்கும்படிக்கு போனார். இது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இந்த இயேசு கிறிஸ்து சகேயுனுடைய வீட்டிலே தங்கும்படி போவதற்கு சகேயு என்ன செய்தான்? சகேயு என்ன செய்ததுனால இயேசு கிறிஸ்து அவனுடைய வீட்டுக்கு தங்கும்படிக்கு போனார் என்பதை நாம் அறிந்து கொண்டோம் என்றால், அதே காரியத்தை அந்த சகேயு எதை செய்தாரோ அதை நாம் செய்தா நம்முடைய வீட்டிலே அல்லது நமக்குள்ளே இயேசு கிறிஸ்து தங்கும்படி வருவார். அதுதான். அப்போ சகேயு என்ன செஞ்சார்? முதலாவது சகேயு என்ன செய்தார் என்பதை விட சகேயு யார் என்பதை நாம் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு நன்கு அறிமுகமான ஒரு பகுதி தான், அனைவரும் சொன்னதுதான். பத்தொன்பதாம் அதிகாரம் முதல் வசனத்திலேயே அவரை பற்றி அறிமுகத்தை சொல்லியிருக்கிறது. முதலாவது, அவர் ஒரு ஆயக்காரனுக்கு தலைவனாயிருந்தார். அதாவது அவன் ஒரு தலைவன். இரண்டாவதாக ஒரு ஐஸ்வர்யவான், மிகுந்த செல்வம் உள்ளவன். ஒரு தலைவன், ஒரு ஐஸ்வர்யவான். அவன் தலைவனாயிருந்தாலும் ஐஸ்வர்யவானாய் இருந்தாலும் அவனுக்குள்ளே இயேசுவை காண வேண்டும் என்கிற ஒரு ஆசை இருந்தது. இன்னைக்கு நாம ஒரு தலைவனாகவோ அல்லது எல்லாம் நிறைந்த ஒருவராகவோ இருந்தால் இயேசுவை காண வேண்டும் என்று விரும்புவோமா? ஆனா இந்த மனுஷனை பாருங்க, அவன் அவனிடத்திலே தலைமைத்துவம் இருந்தது, ஐஸ்வர்யம் இருந்தது. ஆனால் இவை எல்லாவற்றையும் விட இயேசுவை காண வேண்டும் என்கிற ஒரு ஆசை, வாஞ்சை அவனிடத்தில் இருந்தது. அதனால தான் அவன் இயேசுவை கண்டு கொண்டான். முதலாவதாக இவன் இயேசுவை காண வேண்டும் என்கிற ஆசை எப்படி சகேயுக்குள்ளாக இருந்ததோ அதே போல இன்னைக்கு நாம யாரா வேணாலும் இருக்கலாம், பெரிய ஆளா இருக்கலாம், தலைவராக இருக்கலாம், பணக்காரனா இருக்கலாம், எல்லா வசதிகளும் படைத்தவர்களாக இருக்கலாம். ஆனால் இயேசு கிறிஸ்து நம்முடைய இல்லத்திலே தங்க வேண்டும், நமக்குள்ளே வரணும்னா முதலாவது அவரை பார்க்க வேண்டும் என்கிற ஆசை இருந்தது. எப்படி பார்க்க வேணும் அப்படிங்கிற ஆசை இருந்தது? இயேசு கிறிஸ்து அந்த வழியே போகிறார் என்பதை அவன் அறிந்தான். இன்னைக்கு நாம் அநேக செய்திகளிலே உபதேசங்களிலே இயேசு கிறிஸ்துவை பற்றி அறிந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அவரை பார்க்க வேண்டும் என்கிற ஆசை ஒரு சகேயுக்குள்ளே இருந்தது போல நமக்குள்ளே இருக்கிறதா? அதுதான் கேள்வி. அப்படி ஒருவேளை அந்த ஆசை இருந்தா இயேசு உங்களை பார்ப்பார். சகேயு இயேசுவை பார்க்கணும்னு ஆசைப்பட்டாரு. ஆனா பார்த்தது யாரு? இயேசு. ஆமென். அது மாத்திரமல்ல, அவனுடைய வீட்டிலே தங்கும்படிக்கு போனார். இப்போ இந்த சகேயுவை பற்றி பார்க்கும்பொழுது அவன் ஒரு குள்ளன், அதாவது சக மனிதர்களைப் போல வளர்த்தி உள்ளவன் அல்ல என்று வசனம் சொல்லுகிறது. எல்லா மனுஷரும் வளர்ந்தவர்களாக இருக்கிறாங்க. ஆனா சகேயு மட்டும் எப்படி கம்மி, உசரம் கம்மியா இருக்கிறாரு. இப்போ இதே காரியத்தை நம்முடைய வாழ்க்கையில நாம எடுத்துக்கிட்டோம்னா, எல்லாருமே வளர்ந்தவர்கள், உயர்ந்தவர்கள். அவர்கள் எல்லாரும் என்ன பண்ணுவாங்க? இயேசுவை பார்ப்பார்கள். ஏன் அவர்கள் வளர்ந்து விட்டார்கள்? அதை ஆவிக்குரிய வாழ்க்கையிலே ஜெபத்திலேயா இருக்கலாம், ஆராதனையா இருக்கலாம், வேத வாசிப்பு, எல்லா காரியங்களிலும் வளர்ந்த ஒரு கூட்டம் இருக்கு. இன்னைக்கு வளர்ந்த ஒரு ஜனக்கூட்டம் இருக்கிறது. அவர்கள் இயேசுவை பார்த்து விட முடியும். ஆனா இந்த சகேயு என்ன பண்றாரு? அவர் எல்லாரை விட குள்ளமா இருக்கிறேன் அப்படிங்கிறத இவர் புரிந்து கொள்ளுகிறார். இன்னைக்கு நாம் அடுத்து செய்ய வேண்டியது என்னன்னா, நாம் எப்படிப்பட்டவர்கள் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நாம் எல்லாரும் போல ஜெபிக்கிறோமா? எல்லாரும் மாதிரி இருக்கிறோமா? அப்படி இருந்தா நாம அவரை பார்த்துடலாம். ஆனா நம்முடைய வாழ்க்கையில எவ்வளவு ஜெபக்குறைவுகள் இருக்கிறது, எவ்வளவு வேத வாசிப்புல குறைவு இருக்கிறது, ஆராதனைகளுக்கு ஒழுங்கா போறதில்லை. இதையெல்லாம் முதல்ல நாம் நம்மை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி தெரிஞ்ச ஒரு சகேயு தெரிந்ததோடு அவன் நிறுத்தி கொள்ளவில்லை. அடுத்து அவர் என்ன செய்கிறார் என்றால், அவர் எல்லாருக்கும் முன்ன, எல்லா ஜனக்கூட்டங்களுக்கும் முன்பாக ஓடுகிறார். ஆமென். இது ரொம்ப முக்கியம் நமக்கு. இயேசு கிறிஸ்து நம்ம வீட்டில் தங்குகிறதுக்கு வரணும்னா நாம் என்ன பண்ணணும்னா, நம்மளை விட அதிகமாக ஜெபிக்கிற அல்லது எல்லாரையும் போல ஜெபிக்கிற ஒரு கூட்டம் இருக்கு, எல்லாரையும் போல வேதம் வாசிக்கிற ஒரு கூட்டம் இருக்கு, எல்லாரையும் போல ஆராதனைகளில் கலந்து கொள்கிற ஒரு கூட்டம் இருக்கு. அந்த ஜனத்தோடு இருந்தா நாம அவரை பார்க்க முடியாதுன்னு நமக்கு தெரிஞ்சு போச்சு. ஏன்னா அவர்களை விட நாம ஆவிக்குரிய வாழ்க்கையில ரொம்ப குள்ளமா இருக்கிறோம். இப்போ குள்ளமா இருக்கிறோம்னு சொல்லி அப்படியே இருக்காம எல்லாருக்கும் முன்பாக ஓடணும். யாரு? சகேயு அதை தான் செய்யறாரு, எல்லாருக்கும் முன்பாக ஓடுகிறார். அப்படின்னா எல்லாரை விட அதிகமா நாம ஜெபிக்கணும், எல்லாரை விட அதிகமா வேதத்தை தியானிக்கணும், எல்லாரை விட அதிகமா நாம ஓடணும், எல்லாருக்கும் முன்பாக ஓடணும். எல்லாருக்கும் முன்பாக ஓடுனாதான் இயேசுவை கண்டுகொள்ள முடியும். ஆமென். நான் குள்ளமானவன் தெரிஞ்சுக்கிட்டா மட்டும் போதாது, நம்ம என்ன பண்ணணும்? மற்றவர்கள் இருக்கிற அதே இடத்துல அவர்கள் ஆராதிக்கிற அதே ஆராதனை போதும்னு நம்ம திருப்தியாயிடக்கூடாது. நம்ம என்ன பண்ணணும்னா, மற்ற எல்லாரை விடவும் முன்பாக ஓடின சகேயுவை போல முன்பாக ஓடணும். சரி, அவர் முன்பாக ஓடின பின்பு அவர் என்ன செய்தார்? அவர் ஒரு காட்டத்தி மரத்தை பார்த்து அதில் ஏறுகிறார். இப்போ அந்த மரத்தை கொஞ்சம் தியானித்து பாருங்க. அது என்ன மரம்? காட்டத்தி மரம். காட்டு அத்தி மரம், வீட்டு மரம் அல்ல, அது ஒரு காட்டு மரம். ஒரு தோட்டத்திலே நடப்பட்ட ஒரு மரத்தை நன்கு பராமரித்து வைத்திருப்பார்கள். அதை சுற்றிலும் முட்களை வெட்டி கற்களை பொறுக்கி அதன் கிளைகளை நறுக்கி நன்கு பராமரித்த ஒரு மரத்துல ஏறுவது ஈஸி. ஆனா காட்டு மரமா இருக்கிறது, அது கிட்ட போனாலே அது எத்தனையோ முள்புதர்கள் இருந்திருக்கும், அதை சுற்றி நிறைய கற்கள் இருந்திருக்கும். ஆனா இவை எதையுமே இந்த சகேயு பொருட்படுத்தாம போய் மரத்துல ஏற பார்க்கலான்னா, மரம் ஆமா பண்படுத்தப்படாத மரம், கிளைகள் நறுக்கப்படாத மரம். ஆனா அவர் அதையும் தாண்டி அதில் ஏறுகிறார். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில தோட்டு தோட்டத்து மரம் என்று சொல்லப்படுகிற என்னது, ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை, பொதுவான ஆராதனைகளில எல்லாமே சரியா இருக்கும். அதற்கென்று ஒரு ஆராதனை டீம், அதற்கென்று பிரசங்கியார், அதற்கென்று பா சோதர ஒவ்வொரு காரியங்களுக்கு நியமிக்கப்பட்ட மியூசிக் டீமு, நிறைய டீம்கள் இருக்கும். பெருசா ஹalleluயான்னு சொல்லி ஆராதித்துக்கிட்டு வந்துடலாம். ஆனா ஸ்தோத்திரம், இது காட்டத்தி மரம், ஒன்றுமே செய்யப்படாத மரம். எது? இரவு ஜெபம், உபவாச ஜெபம், மற்றுள்ள தனிப்பட்ட ஜெபங்களில் யாருமே அதை பண்படுத்தி இருக்க மாட்டாங்க. பெரிய கூட்டம் இருக்காது, கொஞ்சம் நபர்கள் இருப்பார்கள். ஆமென். கிளைகள் நறுக்கப்பட்ட ஒரு கூட்டமாக இருக்காது, முட்கள் பொறுக்கப்பட்ட கற்கள் பொறுக்கப்பட்ட ஒரு கூட்டமாக இருக்காது. ஆனா அதை பொருட்படுத்தாம அந்த உபவாசத்துல, அந்த ஜெபத்துல, அந்த மாதிரிப்பட்ட தனிப்பட்ட ஆராதனைகளில போய் மரத்துல ஏறணும், ஆராதனைக்கு மேல ஏறணும், ஜெபமலையில ஏறணும். அப்படி ஏறுனா ஸ்தோத்திரம் என்ன பண்ணுவா? இயேசுவை கண்டுகொள்வாய். வசனம் சொல்லுகிறது, அந்த இடத்துல வந்தபோது சகேயு இயேசுவை பார்க்கல, இயேசு சகேயுவை பார்த்தார். இயேசு சகேயுவை பார்க்கிறாரு. பார்த்து சொல்றாரு, சகேயுவே சீக்கிரமா இறங்கி வா. எதுக்கு? நான் உன்னுடைய வீட்டில் தங்க வேண்டும். இயேசு கிறிஸ்து சகேயு வீட்டில் தங்கணும்னா என்ன பண்ணணும்? அடுத்தது சகேயு மரத்திலிருந்து கீழே இறங்கணும். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில நாம கஷ்டப்பட்டு முயற்சி பண்ணி ஓடி, எல்லாரை விட அதிகமாக ஓடி, முன்ன ஓடி, பிரயாசப்பட்டு மரத்துல ஏறி முட்கள், காயங்கள், கற்கள் இதெல்லாம் பார்க்காம ஏறி மேலே ஏறி இருந்தாச்சு. இத்தனை பாடும் பட்டது எதற்கு? இயேசுவை பார்க்கும்படியாக. ஆனா இப்ப இயேசு கிட்ட வந்து நின்று சொல்றாரு, மகனே சகேயுவே, நீ இவ்வளவு கஷ்டப்பட்டு ஏறினதெல்லாம் சரிதான், இப்ப நீ ஒண்ணு பண்ணு, கீழே இறங்கி வா, கீழே இறங்கி வா. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில அநேக காரியங்களை செஞ்சு எப்படியோ சாதிச்சு பெரிய ஒரு இடத்துக்கு போயிட்டோம். ஆனா இன்னைக்கு இறங்குகிறதுக்கு வருத்தம். நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த இடத்துக்கு வந்தேன் தெரியுமா, நான் எப்படி இதெல்லாம் செஞ்சேன் அப்படி என்று சொல்லி நம்மை நாமே ஒரு உயர்ந்த இடத்துல வச்சுக்கிட்டு இன்னைக்கு இயேசு கூப்பிடுறாரு, உன் வீட்டுல நான் தங்கணும், எனக்கு இடம் கொடு, நீ கீழே இறங்கி வான்னா இறங்குகிறதுக்கு மனம் இல்லை, இறங்குகிறதுக்கு மனம் இல்லை. சகேயு யாரு? அவன் ஒரு ஐஸ்வர்யவான், அவனே இறங்கிட்டான். ஐஸ்வர்யத்தை பற்றி அவனுக்கு கவலை இல்லை. சகேயு யாரு? அவன் ஒரு தலைவன், ஆயக்காரர்களுக்கு தலைவன், ஒரு தலைமைத்துவத்தில் இருக்கிறவனே இறங்கி வந்துட்டான். எதுக்கு? இயேசு கிறிஸ்து என் வீட்டில் தங்குறேன்னு சொல்றாரு, இயேசு கிறிஸ்து என்ன கூப்பிடுறாருன்னு சொன்னா அவன் இறங்கி வந்துட்டான். இன்னைக்கு ஒன்றும் இல்லை, சின்ன ஒரு பிஸ்னஸ், சின்ன ஒரு தொழில், சின்ன ஒரு ஏதோ ஒரு ஆதாயம் இருக்கு, அதை விட்டுக்கிட்டு ஆராதிக்க முடியல, ஜெபிக்க முடியல, இறங்கி வர முடியல. அப்போ இறங்கி வர முடியலன்னா எப்படி நம்முடைய வீட்டிலே அவர் தங்க முடியும்? எப்படி தங்க முடியும்? இறங்கி வரணும், இறங்கணும். சகேயுவை பற்றி பத்தொன்பதாம் அதிகாரம் லூக்கா எட்டாம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்து அவன் வீட்டில் போன உடனே அவர் என்னன்னா, தன்னுடைய ஆஸ்தியில பாதி வித்து ஏழைக்கு கொடுக்குறேன்னு சொல்றாரு. அடுத்து சொல்றாரு, நான் ஒருவனிடத்திலே ஏதாகிலும் அநியாயமாய் வாங்கினதுண்டானால் அதை நாளத்தனையாய் திருப்பி கொடுக்கிறேன் என்று சொல்கிறார். இப்போ இதை பற்றி நாம் எல்லாமே என்ன சொல்லுவோம்னா, அவர் அநியாயமாக வாங்கினதை திருப்பி கொடுக்கிறாரு, அவர் அநியாயமாக எது எதையோ வாங்கியிருக்காரு, அதனால திருப்பி கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு என்கிறதாக நிறைய செய்திகளை நாம கேட்டிருக்கோம். ஆனா அந்த வசனத்தை நம்ம கொஞ்சம் கூட தியானித்து பார்த்தோம் என்றால் அதுல என்ன சொல்லப்பட்டிருக்கிறதுனா, அவன் சவால் விடுறான். எல்லா ஜனங்களும் இருக்கிறாங்க, அவர்கள் எல்லாருக்கும் முன்பாக இவன் என்ன சொல்றான்னா, ஆண்டவரே, நான் யாருக்கிட்டையாவது அநியாயமா வாங்கினா அதை நாளத்தனையா திருப்பி கொடுக்குறேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் சம்பாதிச்சது எல்லாம் உண்மைதான், பெரிய ஐஸ்வர்யம் வாழ்ந்த ஆயக்காரர்களுக்கு தலைவன் தான். ஆனா யாருக்கிட்டையும் நான் அநியாயமா வாங்கலைங்கிறான் பாருங்க. அநியாயமா வாங்கல, அவ்வளவு நல்லவன், சுத்தமா அவனுடைய இருதயத்துல இருக்கான். ஏன்னா வசனம் சொல்றது இவன் ஆபிரகாமின் சந்ததியா இருக்கிறான். ஆனா உலகம் எல்லாம் அவன் என்ன சொல்லுது? ஆமா, இவன் பாவி. இயேசு கிறிஸ்து அவர் வீட்டில் போனோன்னா பாவியான மனுஷனிடத்துல தங்கும்படி போனார். உண்மைதான், பாவியான மனுஷன்தான். ஏன்னா ஆயக்கார தொழில் அவர்கள் ஒரு பாவமாக நினைத்தார்கள். வரி வசூலிப்பது ஒரு பாவமாக நினைத்தார்கள். ஏழைகளையும் மற்றவர்களையும் அடித்து பிடுங்கி வசூலிப்பது. ஆனால் எப்படி வேண்டாலும் அதற்காக இப்படித்தான் அவர் எதுவுமே செய்யலை, அநியாயமா வாங்கலே அப்படின்னு நான் சொல்ல வரல. ஆனால் அவர் சொல்லுறார், அவர் அநியாயமா வாங்கியிருந்தா அநியாயம் அதை நான் நாளத்தை நான் திருப்பி கொடுத்துறேன். ஆனா உண்மையிலேயே ஆண்டவரே, நான் அநியாயமா வாங்குறேன், என் மனசாட்சிப்படி கரெக்டாக தான் வாங்கியிருக்கேன். இவ்வளவு நன் நல்லது உள்ள கொண்ட நேர்மையான ஒரு மனுஷன் அவ்வளவு உயர்ந்த இடத்துல இருந்து இறங்கி கீழே வந்துட்டாரு. ஆனா சோதரோ, நாம எந்த நற்குணமும் இல்லை, ஒண்ணுமே இல்லை சோதரோ. ஆனா இறங்கி வருகிறதற்கு இன்னைக்கு விருப்பம் இல்லை. ஏன்? நான் கஷ்டப்பட்டு இவ்வளோ பெரிய இடத்துல வந்து, நான் கஷ்டப்பட்டு இவ்வளோ பெரிய உழைப்பு, இவ்வளோ பெரிய இடத்துக்கு வந்துட்டு எப்படி இறங்கி வர முடியும்? நல்லா யோசித்து பாருங்க. மோசையுடைய கையில இருந்த கோலை அவர் கீழே போடுகிறது வரைக்கும் அது சாதாரண கோல். இப்போ அவர் எப்ப கீழே போட்டாரோ திரும்ப அதை எடுக்கிற பொழுது, மோசையுடைய கையில வருகிற பொழுது அது ஒரு அற்புத கோலாய் மாறுகிறது. பேதுரு எது வரைக்கும் ஆழத்துல போய் படக வலைய போடலையோ அது வரைக்கும் அவனுக்கு மீனே கிடைக்கல. அது வரைக்கும் அவர் ராத்திரி ஃபுல்லாக அவர் என்ன சும்மாவா இருந்தார்? ராத்திரி ஃபுல்லாக அவர் மீன் தான் பிடிச்ச பிரயாசப்பட்டார், வலையை போட்டு தான் இருந்தார். ஆனால் மீன் கிடைக்கல. இப்போ இயேசு சொல்லுகிறார், நீ ராத்திரியெல்லாம் கஷ்டப்பட்டது பிரயாசப்பட்டது எல்லாம் உண்மைதான். ஆனால் இப்போ ஒன்னே ஒன்று பண்ணு, நான் ஒரு காரியம் சொல்லுறேன், நீ கொஞ்சம் ஆழத்துல போய் வலையை போடுங்கிறாரு. நம்ம இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே தினமும் ஜெபிக்கிறோம் சோதரம், தினமும் ஆராதனைகளுக்கு போகிறோம், ராத் முழுதும் பேதுரு பிரயாசப்பட்டது போல பிரயாசப்படுறோம். ஆனால் பலன் வரல. நாம் என்ன நினைக்கிறோம்னா, ஆண்டவரே இவ்வளவு ஜெபித்தாச்சு, இவ்வளவு கஷ்டப்பட்டாச்சு, பிரயாசப்பட்டாச்சு, பலன் வரலையே. நல்லா ஒன்று புரிஞ்சுக்கொள்ளுங்க, ஜெபிக்கிறவனுக்கு தான் பலன் வராது, வலையை போடுகிறவனுக்கு தான் மீன் கிடைக்காது. இப்போ ஒருத்தன் வலையே போடலைன்னு வச்சுடுங்க, அவனுக்கு மீன் கிடைக்குமா? அதை பற்றி யோசிக்க யோசிக்கவே மாட்டான். அது கிடைச்சா என்ன, கிடைக்காட்டானே. இப்போ ஒருத்தன் கஷ்டப்படுறான், அவனுக்கு தான் அதனுடைய பலன் தேவை. இப்போ நம்ம ஜெபிக்கிறவர்களுக்கு தான் பலன் தேவை. இப்போ ஜெபிக்கிறோம், ஆனால் பலன் வரல. வலையை போட்டாரு பேதுரு, ஆனால் பலன் வரல. இப்போ ஆண்டவர் சொல்றாரு, ஆழத்திலே வலையை போடு. இதே மாதிரி தான் இன்னைக்கு ஆண்டவர் உங்களையும் என்னையும் பார்த்து என்ன சொல்றாருன்னா, நீ இவ்வளவு நாளும் ஜெபித்தது சரிதான், ஆராதனைக்கு போனது சரிதான், உபவாசம் பண்ணது சரிதான். ஆனா இப்போ நீ ஒண்ணு பண்ணு, என்னுடைய பேச்சை கேளு. என்ன பண்ணணும்? ஆழத்துக்கு போகணும், கொஞ்சம் ஆழமா ஜெபிக்கணும், கொஞ்சம் ஆழமா உன்னுடைய உபவாசத்தை இன்னும் ஆழப்படுத்து, உன்னுடைய ஜெபத்தை இன்னும் ஆழ ஆழப்படுத்து. அப்படி ஆழப்படுத்தினா மீன் உனக்கு மாத்திரம் இல்லை, உன் படகு நிரம்ப மீனை தருவேன். அது மாத்திரம் இல்லை, உன் கூட்டாளிகளையும் நீ சப்போர்ட்டுக்கு கூப்பிட வேண்டியது இருக்கும். அவ்வளவு பெரிய ஆசீர்வாதத்தை எங்க வச்சிருக்கேன்னா கொஞ்சம் ஆழத்துல. மேன், ராத்திரி எல்லாம் நீ தூங்கலப்பா, நீ வேலை செஞ்சிருக்க, வலையத்தான் போட்டிருக்க, கஷ்டப்பட்டது சரிதான், ஆனா பலன் இல்லை.
அதே மாதிரி தான் நம்மளை பார்த்து சொல்றாரு, நீ இவ்வளவு நாள் சும்மா இல்லை, நீ ஜெபம் பண்ணிக்கிட்டு தான் இருந்த, உபவாசம் பண்ணிக்கிட்டு தான் இருந்த, எல்லாம் செய்யறது சரிதான். இப்போ நான் உன்னை பார்த்து ஒரே ஒரு காரியத்தை சொல்றேன், கொஞ்சம் ஆழத்துல போய் வலையை போடு. ஆமென். இப்போ ஆழத்துல வலையை போட்ட பேதுருக்கு அவ்வளவு ஆசீர்வாதம். ஆமென். இப்போ சகேயு மரத்திலிருந்து இறங்கி வருகிறார். அல்லேலூயா. இப்போ ஸ்தோத்திரம், மரத்திலிருந்து இறங்கி வந்த சகேயு இயேசுவை பார்த்து சொல்லுகிறார், ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையில எவ்வளவு பணம் இருக்கோ, என் சொத்து எவ்வளவு இருக்கோ, அதில் பாதியை விற்று நான் பாவங்களுக்கு தரித்திரருக்கு கொடுத்துறேன். எப்படிப்பட்ட ஒரு இருதயம் பாருங்க. சாதாரணமா ஒரு மனுஷன் அப்படி சொல்ல முடியுமா? அவன் நல்ல இருதயம் படைத்தவன். இயேசு கிறிஸ்து அவன் வீட்டுக்கு போனார் தங்கும்படிக்கு. இயேசு கிறிஸ்து அவன் வீட்டுக்கு தங்கும்படிக்கு போனார். இயேசு கிறிஸ்து நம்முடைய வீட்டில் தங்கும்படி வரணும்னா முதலாவது அவரை பார்க்க வேண்டும் என்ற ஆசை இருக்கணும். இரண்டாவது அவர் வருகிற வழியிலே முன்னால ஓடணும். அதுக்கு முன்பாக நான் யாருன்னு நான் அறிந்து கொள்ளணும். மற்றவர்களை போல ஜெபம் பண்றேனா, மற்றவர்களை போல இருக்கிறேனா, நான் இயேசுவை பார்க்க முடியுமா, இல்லை அவர்களுடைய அவர்களை விட நான் குறைவுள்ளவனா? குறைவுள்ளவனா நான் என்ன பண்ணணும்? அவர்களை விட முன்பாக ஓடணும், அவர்களை விட அதிகமாக ஜெபிக்கணும், அவர்களை விட அதிகமாக ஓடணும். ஓடி காட்டுத்தி மரத்துல ஏறுகிற பொழுது இயேசு உங்களை பார்த்து சீக்கிரமா இறங்கி வா, நான் உன் வீட்டிலே தங்க வேண்டும் என்பார். இவ்வளவும் செஞ்சுக்கிட்டு நீங்க இறங்கி வராம இருந்தா இயேசு உங்கள் வீட்டில் தங்க முடியாது. சரி, இயேசு நம்முடைய வீட்டில் தங்குவதனால என்ன ஆசீர்வாதம்? இயேசு சொல்லுகிறார், இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது. ரட்சிப்பு நம்முடைய வீட்டுக்கு. இன்னைக்கு பாருங்க, ஒரு குடும்பத்துல ஒருவர் மட்டும்தான் ரட்சிக்கப்பட்டிருப்பாங்க, மற்றவர்கள் யாரும் ரட்சிக்கப்பட மாட்டாங்க. ஏன்னு கேட்டா இதுதான், இயேசு அவர்கள் வீட்டில் வரல. இயேசு இன்றைக்கு உனக்கு ரட்சிப்புன்னு சொல்லலை, உன் வீட்டுக்கு. உங்க வீட்டில் குடும்பத்தில் எல்லாரும் ரட்சிக்கப்படணும்னா இயேசு கிறிஸ்து உங்களுக்குள்ள வந்துடணும், உங்க வீட்டுக்கு வந்துடணும். அதுக்கு நீங்க இடம் கொடுத்துட்டீங்கன்னா உங்க வீடு ரட்சிக்கப்படும்.